ஆனந்தமாயிடுறா.
சந்தோஷமான விஷயம் ஐயா. கண்ணுக்கு வீட்டுக்கு போய் தாமரத்தெல்லாம் மாத்தியாச்சு, சத்தத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, நகை எடுத்தாச்சு, பாத்தி படம்லாம் எடுத்தாச்சுங்க.
சந்தோஷமா தானடா உனக்கு? உண்மைதான்டா. பரவாயில்ல பரவாயில்ல.
கல்யாணம் ஏற்பாடுலாம் நடக்குது.
எப்ப
யாரா அவன் வாயில அடிச்சுக்கிறானுங்க?
என்னடா இந்த நேரத்துல என்னடா
ஐயா நடக்காத்துல நடந்து போச்சு சாமி.
என்னடா நடக்காது நடந்து போச்சு?
என்ன
எல்லாரும் எதிர்நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல இருக்கிற குடிசெல்லாம் கொளுத்திட்டாங்க.
வந்து குடுத்துட்டாங்களா?
ஆமா ஐயா, அது கண்ணுக்கு குடிச்சு எரிஞ்சு கண்ணுக்கு செத்துட்டா
ஐயோ
அட பாவிங்க.
சாமி.
ஐயோ ஐயோ பூட்டாலே பூட்டாலே. அவளை வேகமா அடிக்காத, வேகமா அடிக்காத.
தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
ஒரு மாலையிடு
உன்னை தானே
ஏய் சொல்லிடுவேன்.
மலரில் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் குடியேற தவிக்கின்றதா?
போச்சு
அன்பை தானே.
போதும்.
உலகம் எனக்கொன்று விளங்கா, உறவே எனக்கு இங்கு விளங்கானது.
சரி சரி
ஓகே.
உறவே எனக்கு விளங்கானது, அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே, உறவுக்கு உயிர் தந்தாயே நானே எனக்கு நண்பன் இல்லையே, என்னால் ஒரு சொந்தம்.
பூவாய் முளைத்தேனே, அன்பை தானே.
ஏமா கொளுத்திட்டாங்களே.
ஐயோ, இப்படி நடக்கும் நினைக்கலையே.
என் மருமக போயிட்டானப்பா.
நம்ம வீட்டு மருமக போயிட்டாலே போயிட்டாலே, எந்த தேவடியா கலரி விட்டாலோ.
என் ராஜாத்தி.
எந்த தேவடியா பையன் கொளுத்தினானோ அந்த பாடி வால் சும்மா வர மாட்டான், செத்துருவான் போகும்போது.
ஐயோ ஐயோ,
ஐயா, என்னம்மா
ஏய் ஆம்பளை மாதிரி ஐவாதுடே,
என் மருமா போயிட்டாளே வா, என் மருமா போயிட்டாளே.
ஆம்பளை மாதிரி ஐவாதுடி, ஆம்பளை மாதிரி ஐவாது, பொம்பளை மாதிரி ஐவாது.
பொம்பளை மாரி ஆயுமா?
ஐயோ ஐயோ, என்
ஐயோ,
ஓய் ஆமா
மருமா வந்தா நான் சூப்பரா
ஆயிரம் ரூபாய்க்கு நட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா பாரு.
சூப்பரா இருந்தாலே ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறியே, ஓவரா நடிக்காத, காட்டி குடுத்துட்டு போற.
கல்யாணம்.
எப்படிதான் அழுது புலம்புறது?
எப்படின்னா பண்ணு.
அட போங்கடா போங்கடா அப்படி. அவளே போயிட்டு பிறகு நான் ஏன் இருக்கணும், நான் ஏன் இருக்கணும்?
ஆ, சாவு பாரியா, சாவு பாரியா,
நான் தான் எப்ப எப்ப அடா பாவி
கரண்ட் வச்சு சாவு வச்சிடவா? சாவு பாருங்க, சாவு பாருங்க.
ஜெகினே நீ தான்டா, வேற யாருமே கிடையாது.
யாரு
இளவரசி
ஐயா,
அப்பா
ஆண்டாண்டு தோறும் அழுது உரண்டாலும் ஆண்டவன் வேலூர்
மாநிலத்தில் சொல்லுவாங்க, ஏதோ பாதியில வந்தவன் பாதியிலே போயிட்டா.
ஆமாங்க
கண்ணகி நினைச்சு நீங்க ஆயிருங்க.
கண்ணகி
இருந்து விட்டால் இருந்திருந்தால் கண்குளிர திருமணம் செய்து வைத்து இருவருக்கும் சந்தோஷமா பார்த்திருக்கலாம்.
போயிட்டாளே.
ஆமாங்க
இருந்தாலும்
கெட்டது நடந்த வீட்டில் ஒரு நல்லது நடக்கும்.
சொல்லுவாங்க, நீங்க கண்ணகியை மறந்து
வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள
நீங்க சம்மதிக்கணும்.
தளபதியாரி, நீங்கள் சொல்லும் வார்த்தையாயுது.
உண்மை. ஆமா
உயிருக்கு மேலாக என் உயிராகவே நினைத்தவரை நானும் கண்ணகியும் காதலித்து வந்து அவள் இல்லாத வாழ்க்கை என்னால் ஒருபோதும் நினைத்து பார்க்கவே முடியாது. அவள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் என்னால் எப்படி உயிர் வாழ முடியும்?
ஐயா
டேய் ராஜா, ஏண்டா ஏண்டா ராஜா அப்படி சொல்ற?
ஏ கதிரவா கதிரவா,
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
டேய் மெல்லடா.
முடியாது. நீங்கள் அனைவருமே என்னை மன்னிக்க வேண்டும்.
ஐயோ பெரிய வார்த்தையில பேசுறடா ராஜா.
வேண்டாம். அவள் எங்கு சென்றாலும்
ஐயா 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 வாங்க ஐயா.
ஏன்டா அப்படிலாம் பேசுற?
இளவரசி
எனக்கு இருப்பது ஒரே ஒரு
வேண்டாம் அம்மா.
ஆத்திரத்தால ஆத்திரத்தால எந்த முடிவு எடுக்கக்கூடாது ஐயா.
மகன் தான். அவன்
பாதியில வந்தவங்க பாதியிலே போயிட்டாங்க.
ஆமாண்டா,
உன் காதலியை நினைச்சு நீங்க அழுறீங்க. பத்து மாதம் சுமந்து பெற்ற
எங்களை நினைச்சு பாருடா ராஜா, எங்களை நினைச்சு பாருடா.
இளவரசி
பெற்றெடுத்த தாய் தந்த இருவரும் அழுகிறார்.
அவர்களை பார்த்து உங்கள் மனம் கலங்கவில்லை. ஆனால் ஏதோ எங்கிருந்தோ வந்த ஒரு ஏழை பெண்ணுக்காக
இறந்து விட்டால்
பாதியில வந்தா பாதியிலே போயிட்டா.
இறந்து விட்டால் என்ற ஒரு பெண்ணுக்காக இது எந்த விதத்தில்
தன் உயிரை விட துணிந்து விட்டீர்கள்.
உனக்கு காலாகத்துல ஒரு கல்யாணம் செய்து ஒரு பேரோட பேத்தி பாங்கி எங்களுக்கு இருவருக்கு ஆசை இருக்கதா?
ஆமாங்க
இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ற ராஜா.
நீங்கள் ஆளுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் என் மனம் ஏற்கவே ஏற்காது. பாதிக்கப்பட்டவருக்குத்தான் தெரியும் வேதனை என்னவென்று.
ஐயா,
தாய் தந்தை வேண்டாம் என்று மறுக்கவில்லை. தாய் தந்தைகள் யார்? ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்விலே கடந்த காலம், மனைவி என்பது எதிர்காலம். மனைவி நோக்கி வாழாமல் இருவரும் பெற்றெடுத்த தாய் தந்தை நினைத்து நான் எப்படி வாழ முடியும் என்று
ஏக்கா நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றது கேளு.
என்றால்
கல்யாணம் நடக்குன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி போய் மூணு பேர் சரக்கு வாங்கினு கல்யாணத்துக்காக. அப்பா மூஞ்ச பாக்குறியோ, அம்மா மூஞ்ச பாக்குறியோ, சரக்கு போயிடு, வேச்சா போயிடுங்க, சரக்குக்காக
சரக்கு மேலேயே இருக்கிறான்டா அவன்.
நவரா நவரா பணத்துக்காரன் பணத்துக்கு ஐதா, பணத்துக்காரன் பணத்துக்கு ஐதானா?
ஒத்துக்கு சாமி.
இப்ப வாங்கி வச்ச சரக்கு என்ன பூர்ண புத்து போடுமா?
பின்ன ஏண்டா யாரா தூக்க மாட்டாங்க, என்ன பண்றது?
என்ன வேதனையாக்குறாங்க அவங்க, சரக்கு பத்தி பேசிக்கிறான்.
என் மரும பொண்ணை எவ்வளவு கஷ்டப்பட இருக்கிற சரக்கு பத்தி
எப்படியா இவ்வளவு தான் கல்யாணம் விட்டா நம்மள புடிச்சு வராங்க.
ஏய் வாய் அந்த மாதிரி ஐயா, ஆண்டாண்டு தோறும் அழுது பிறந்தாலும் ஆண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வந்ததா சரித்திரத்தில் இல்லைங்க.
மொத்தத்துக்கு காரணம் இவர் தான்.
இல்லை.
ஆனா நம்ம வீட்டுல நடக்க ஐயா. ஐயா, நீங்க திருமணத்துக்கு சம்மதம் சொன்னா இறந்து போன அந்த கண்ணியே உங்களுக்கு மகளா வந்து பிறப்பா ஐயா.
என்ன சொல்கிறேன்
ஆமாடா ராஜா.
ஆமாங்க, கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லுங்க ஐயா.
மச்சான் பேசுறா பேசுறா, டேய் மூணு பேசுறா பேசுறா
பெற்றெடுத்த தாய் தந்தை அழுகுறாங்க ஐயா. அதை பார்த்துட்டு அப்பா ஓட அழுகுறா. இதெல்லாம் தேவைங்களா? கண்ணை கண்ணை
அடடா ராஜா
அம்மா?
சரின்னு சொல்லுப்போம்.
இருந்த போதிலும் இந்த துக்கத்திலும் ஒரே ஒரு நல்லது ஒரு வார்த்தையை சொன்னான் அன்பு.
எக்ஸ்பிரஸ் தான் வாங்கி.
ஆமாங்க,
இறந்து போன உன்னுடைய காதலியே மீண்டும் உன்னுடைய வயிற்றில் மகளாக வந்து பிறப்பார்.
கண்டிப்பாடா.
குழந்தையா வந்து பிறப்பாங்க ஐயா.
ஆமாடா ராஜா.
அம்மா, இந்த ஒரு வார்த்தைக்காக நான் நிச்சயமாக கட்டுப்படுகிறேன்.
ஆகட்டும் ஐயா.
என் மகனா மகன் தான்.
அது போதும், அது போதும்.
சம்மதம் தானே? சம்மதம் தானே?
ஏய்,
நீ போயிட்டு ஓய்வெடுப்பா.
நானுமா?
அப்ப நானா நானும் புடிக்கிட்டுடா
ஏய்
ஏய் யாரா வா.
மாட்டினா பட்ட ஜிலேபி தான்டா. டேய்
நீ தாண்டா முதல்ல பிடிக்கணும்.
என்னத்தே நாம
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது இன்னும் மதிப்புக்குரிய நமது
வச்சுக்கிறாங்க.
தானா?
ஆர்வங்க ஆர்வங்க விடுங்க.
என்னத்த ஆறுவா? என்னடி ஆறுவா?
ஆறுனா ஆம்பளை, ஆறுனா ஆம்பளை.
மகன்
நான் கிழமை எங்களை பிடிக்க மாட்டானா?
ஏய்,
டேய் அவங்க பாரு,
அவன் பாட்டு புடிச்சுக்கிறான். பசுமாடு பசுமாடு பேரு
ஏய் ஏய் ஏய்
அம்மாடா
நின்னுங்கிறா.
யாரா என்னத்துக்கு நீ சந்தேகப்படுகிற?
அம்மாடா நானு
ஏண்டா
அம்மாடா
கட்டின ஆம்பியால கம்முனுக்கிறாரு, நீ என்ன சந்தேகப்படுறா?
அவரு கடப்பாடுறா, என்ன கடன் சொல்றேன்?
ஏய்
என்ன சொல்ல வரீங்க நீங்க?
என்ன அவனு கேளு.
அம்மா தான் சொல்றேன் நானா.
நாட்டு மகாராணியான்னு நினைக்கல நீங்க.
நான் வேலைக்கார வேலைக்காரனா இருந்தாலும் ஒரு வாய் சோறு போட்டிருப்பேன் சாமி, அதை
விடுங்க, பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க.
ஏங்க கூட இருந்து ஒரு குடும்பத்தை கத்துக்கிறா, ஒரு உயிர் சாவுக்கு காரணமா இருந்துக்கிறா.
நினைச்சு பாருங்க.
மம்ம மம்மின்னு பிடிக்க கூடாதா?
டேய் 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 இப்ப அதெல்லாம் என்ன சொல்லிக்கிறா?
ராஜா நீ புடுறா.
என்ன சந்தேகப்படுறாரு?
அது முடிஞ்சு போச்சு. ஏய், திருமணத்துக்கு சம்மதம் சொல்லியாச்சு.
நாளைக்கே தளபதியார கொளுத்துன்னு சொல்லி கொளுத்திட்டு வருவாங்க.
டேய் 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 அடப்பாயா.
ஏடா பாவி,
நான் கொண்டாடி தாலி நாட்டுக்கு தாலி ஏற்ற பையன் நானு.
டேய் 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 இரு இரு டேய் இரு இரு, ஏன்டா கோவப்படுறீங்க? சரி சரி, என்னுடைய மகன்
என்ன சாவடிக்கிறே என் பொண்டாட்டி தாலி அறுத்துக்கிட்டே இருக்குடா.
கல்யாணத்துக்கு சமம் சொல்லிட்டாரு.
சொல்லியாச்சு.
இப்போ பெண் பார்க்கணும், வாங்க போவோம்.
பெண் பார்க்கணும், வாங்க போலாம்.
ரமணே.
என்னங்க என்னங்க நில்லுங்க, எங்க போறீங்க?
பெண் பார்க்க போறோம்.
சரியான ஆளுங்க நீங்க.
என்ன?
நம்ம தோட்டத்துல கீரை வச்சு அடுத்த தோட்டத்துல எங்க கை ஏந்தினா?
நம்ம தோட்டத்துல ஏது கீரை கவுரு நாத்தன்னு விட்டுக்கிறான்.
ஏய் அது இல்ல, என் அண்ணன் பொண்ணு கடா காவேரி.
ஆமா,
ஏய்,
எப்ப பார்த்தாலும் வாயில வச்சுக்கிறான் அவனை சாவடிங்க.
ஏன் வாயில அடிக்கிற?
ஒருத்தன் வாயில அடிக்க தூத்துக்கார அடிச்சுக்க முடியாது. சாமி நவுரு. சாமியா நீ வேற ஒண்ணும் இல்ல.
என்னடா என்னடா?
ஏய், என்ன ஆச்சு உனக்கு?
அனாவசியமா நான் யாரும் காலில் வீய மாட்டேன்.
சரி
உங்க மரியாதை வாங்கறதுக்கு அங்க ஆள் வேண்டாம்.
ஏய் யாரா கம்னரா, எங்க அப்பா அம்மா காலில் கூட நான் வீய மாட்டேங்க.
சரி
சரி, வீழ்ந்துட்ட.
நான் உங்க காலில் வீறினா காரணங்கள்
ஏண்டா
எதுக்கு
பாரு, உனக்கு எத்தனை நாட்டு இளவரசி வேணும், அதுக்காக நான் டாபர் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல. உனக்கு யார் எத்தனை நாட்டு இளவரசம் நான் பார்த்து கூட்டின்னு வரேன். போயும் போயும் சொந்தத்துல பொண்ணு எடுக்காது,
ஏண்டா
சொந்தத்துல?
அதுவும் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது, புட்டு சோறா போடும்.
ஏண்டா?
அந்த மாதிரி தான் எங்க அம்மா சொன்னாங்க, அத்துட்டு பொண்ணுக்கு கட்டிக்கிட்டா கட்டிக்கிட்டா ஆசைப்பட்டு கட்டிக்கினுங்க. மூணா நாட்டு துணிலாம் வாரி மூடி உங்க ஓட்டு விட்டு ஓட்டாங்க.
அடா போய்.
மூணாவது நாளே ஓடுற அளவுக்கு என்னடா பண்ண நீ?
நான் எதுவுமே செய்யலையாடா.
ஏ புறம்போக்கு, நீ எதுவும் பண்ணாதனால தான் ஓட்டுக்கிறாவோ.
ஏய், என்னடா சொன்ன?
பாவி பாவி.
தாய் வீடு சொந்தம் வேணாம்.
அம்மா எவ்வளவு ராசி தெரியுமாடா?
நான் என் பேச்சு கேளு.
அம்மா எவ்வளவு ராசி தெரியுமா?
நான் வந்த பிறகுதான்டா ஆடாச்சு மாடாச்சு
ஆமா,
என் குஞ்சாச்சு போய் போய் போய்.
கோயாச்சு. போனோம்.
நான்
நான் காலை எடுத்து வச்சு உன்னதான்.
அரண்மனையில கால் எடுத்து வச்சாங்களா இல்லையோ, பின்னாடி அறுபது பசுமாடு இருந்து மொத்தம் செத்து போச்சு.
ஆ, ஐயோ ஐயோ,
அவ்வளவு ராசி அம்மா.
மன்னா
நான் என்ன
ராஜாத்தி
டேய் டேய், எங்கள் பெருமை யாருக்கு தெரியும்?
சொல்றேன், அதை பார்
அதானே.
என் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
ஆமா, அப்படியே நின்னு கிடக்குறேன் பாரு.
சாமியா, சாமி, நான் என்ன பாரு, அது பெரு ஐயா, அந்த பெரியாண்ட முனித்துல
அவனுக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். அவன்லாம் பீராயிரான்.
அவரால முடியல பீரா என்றாரு.
சொல்றேன், அந்த பெரியாண்ட முனித்துல சொல்றேன், சத்தியமா என் தலைமையில வச்சு சொல்றேன்.
நீ என்னடா சொல்றது? நாங்க என்னடா கேக்குறது? வாடி போலாம்.
அடா அடா.